புரூனே நாட்டில் மல்லிகை பொருள் வாங்க மாதத்துக்கு one fifty dollar to two hundred dollar ஆகும். நான் சொல்கிறது மினிமம். நம்ம இந்தியா அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ten thousand to twelve thousand ஆகும். இந்தியாவோட கம்பேர் பண்ணுறப்ப மூணு மடங்கு இங்கே அதிகமாக தான் இருக்கும். நாங்கள் பண்டாரில் இருக்கோம். ஸோ பக்கத்தில் இருக்க ஸ்டோரில் வந்து கிராசரிஸ்லாம் வாங்கிக்குவோம். பட் இப்போ வந்து பண்டார்லேருந்து கிளம்பி ஜலான் முராக்கு தான் போயிட்டுருக்கோம். ஜலான் முரால ஒரு இந்தியன் ஸ்டோர் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கிராசரிஸ்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொன்னது என்னன்னா, நம்ம பண்டாரில் வாங்குறதுக்கு இங்கே ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டாலர் வந்து நமக்கு குறையும் சொன்னாங்க. நான் எப்போவுமே ஒன் மந்த்துக்கு தேவையான கிராசரிஸ் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டேன். ஸோ ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மட்டும் தான் வாங்குவேன். ஒன் வீக் மேலே போச்சுனாலே வண்டு பூச்சி எல்லாமே வந்துடுது. ஸோ அதை சமைச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குங்கனால ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் தான் எப்போவுமே நான் வாங்குறது. இந்த ஸ்டோருக்கு வரது எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம். ப்ரூனே நாட்டில் ஒரு அரவை மிஷின் இருக்குது அப்படின்னா அது இந்த ஸ்டோரில் தான் நினைக்கிறேன். ஆமாங்க, மிளகாய் பொடி மல்லிப்பொடி எல்லாமே இங்கேயே அரைச்சி சேல் பண்ணுறாங்க. நம்ம கொண்டு போய் கொடுத்தாலும் அரைச்சும் கொடுப்பாங்களாம். நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கனால காய வச்சு அரைக்க முடியாது, ஊர்லேருந்து வந்தால் தான் உண்டு. ஸோ இந்த ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான், ப்ரொமோஷன்லாம் கிடையாது. ப்ரூனே நாட்டில் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க.